வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம இந்த தொகுப்பில் கிழமைகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருக்கும் ராசி இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், தெரியாமல் இருக்கும். பல பேர் ஜாதகத்தை மறந்துருக்கலாம், நாளை மறந்துருக்கலாம். ஆனால் கிழமையை பெரும்பாலும் நான் வச்சுருப்பாங்க. அப்படியே கிழமையில இருந்தாலும் ஏதாவது ஒரு வாரத்தில் கண்டிப்பாக பிறந்துருப்பாங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த ஏழு நாளில் கண்டிப்பாக ஒரு நாள் பிறந்திருப்போம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய கிழமை என்னென்னா புதன்கிழமை. இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறத சுருக்கமாக பார்ப்போம். புதன்கிழமை, இந்த பழமொழி சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அப்போ பொண்ணும் புதனும் எவ்வளவு நெருக்கம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா புதன் வந்து குருவுக்கு நிகரானவன், குருவை போல ஞானமுள்ள ஒரு கிரகம். அந்த கிரகம் புதன்கிழமை. இப்போ புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே புத்தி கூர்மையாக இருப்பாங்க. நிதானமாக யோசனை பண்ணி நிறைவாக செய்வாங்க. வாழ்க்கையில் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களையும் வழி நடத்தி தானும் முன்னேறக்கூடியவங்க தான் இந்த புதன்கிழமை பிறந்தவங்க. புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஞானம் இருக்கும், நல்ல கல்வி, எழுத்து திறமைகள், பேச்சு திறமைகள், நல்ல ஆலோசனைகள், அதே போல் நல்ல ஒரு ஓவிய இருக்கக்கூடிய ஒரு கற்பனை கலந்த ஒரு பொருளாக இருப்பாங்க. கற்பனைக்கு அவங்கள மிஞ்ச முடியாது. அவங்கள கற்பனை அவரை ரசிப்பாங்க. இந்த கவிதையில் எழுத பார்த்தீங்களா, அதில் அவங்கள ஜெயிக்க முடியாது. கவிதையில் எழுதுறவங்க பெரும்பாவே இந்த புதன்கிழமை பிறந்தவங்க அணுகிறது இருந்தால் தான் கவிதை எழுத முடியும். அப்போ கவிதைக்கு சொந்தக்காரன் யாருன்னா அந்த புதன்கிழமை பிறந்தவங்க. கலையை ரசிப்பாங்க. இந்த டைரக்டர் வேலை பார்க்குறவங்க, ஆளை சொல்கிறவங்க, இயற்கையை ரசிக்கிறவங்க, ஒரு பிளானை பண்ணுறவங்க, இவங்க பூராமே புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு தான் அந்தருடைய தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க. எல்லாருமே ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இந்த புதன்கிழமை மட்டும் என்னென்னா எல்லா கிரகத்தையும் ஒன்றி அதோடு இருந்து ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க. எதிரிங்க கிடையாதுங்க புதனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது ஒரு பச்சைவந்தி கிரகம்னு பேர். இந்த புதன் வந்து தனிச்சிருப்ப கூட யார்ட்டையும் சேர்ந்து இருப்பார். பெரும்பாலும் என்ன, சூரியனோட பக்கத்துலேயே இருப்பார், இல்லை சுக்கிரன் பார்த்துட்டு இருப்பார். இந்த ரெண்டுக்கு நடுவில் இருப்பார் இவர் வந்து. அப்படி புதன்கிழமை பிறந்தவர் பார்த்தீங்கன்னா இது இரு கொண்ட குணங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ராசியே உபய ராசி. மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் தான் அந்த புதன்கிழமை பிறந்தவங்க. இந்த மிதுனம், மிதுனத்துக்கு அதிபதி கன்னி, புதனுக்கு அதிபதி கன்னி. அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல சமயோஜ புத்தி, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவங்க, எதுலையும் துணிச்சலாக இருந்து ஜெயிக்கக்கூடியவங்க, தன்னுடைய கலைகளை தன்னுடைய பேச்சை மற்றவர்களுக்காக சொல்லி அவங்களும் வளர்ந்து அடுத்தவர்களை வளர்த்து விடக்கூடியவங்க இந்த புதன்கிழமை பிறந்தவங்க. பொதுவாக இந்த புதன்கிழமை பிறந்தவங்க நண்பர்களாக நம்ம மற்றவங்க கிடச்சா அவங்க யோகக்காரங்க. இப்போ நீங்கள் புதன்கிழமை பிறந்திருக்கீங்க, உங்களை விட உங்கள் கூட்டாளி யோகக்காரங்க. எப்படி பார்த்தீங்களா? இப்போ புதன்கிழமை ஒருத்தர் வீட்டில் பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த குடும்பம் நல்லா சிறப்பாக வழங்கும். புதன்கிழமை பிறந்த மணமகனையோ மணமகளை கட்டி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிக உச்சந்தலைக்கு போயிடும். அவங்க வந்து உயர்த்தி விட்டு அழகு பார்க்கக்கூடியவங்க. ஒரு இப்போ சமையல், இப்போ அம்மா சமையல் பண்ணுறாங்க, அவங்க சாப்பிட்றாங்களே மற்றவங்க சாப்பிட வச்சு பார்த்து அழகு பார்க்கக்கூடியவங்க. இந்த புதன்கிழமை போய் விட்டு கொடுத்து எப்படின்னா, இவங்க புதன்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச பொருளை வாங்கிட்டு போகிறாங்க தான் சாப்பிடணும்னு சொல்லி. போய்கிட்டு இருக்கும்போது இந்த எடுத்த நண் பிடிச்ச நண்பர் ஒருத்தர் வர்றாரு. இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளுங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்கிறார். உடனே இவர் பிடிச்ச பொருளை கையில் கொடுத்துருவார். அப்படிப்பட்டவங்க புதன்கிழமை பிறந்தவங்க. என்னையா அதுதான் புகழ்ச்சிக்கு அடிமை. புகழ்ந்தா போதும் போதும் புதன்கிழமை பிறந்தவங்கள பசி இருந்தால் கூட அந்த சாப்பாடு உங்களுக்கு கூட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையை அர்ப்பணித்து ஏமாளித்தனமாக உள்ளவங்க தான் புதன்கிழமை பிறந்தவங்க. என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்களே அப்படிம்பாங்க. வேறு என்னுடைய உங்களுடைய புதனுடைய தன்மை அப்படி இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? உங்கள் புத்தி கூர்மையையும் ஞானத்தையும் உங்களுக்காக செலவத்தை விட செலவழிப்பதை விட உங்களுடைய குடும்பத்துக்காக செலவழியுங்கள். அது உங்களுக்கே ரிட்டர்னாக வரும். இதுதான் சூட்சும ரகசியம். நீங்கள் மற்றவர்கள் செய்கிறது ரிட்டர்ன் வருதோ இல்லையோ, கண்டிப்பாக குடும்பத்துக்கு செஞ்சால் ரிட்டர்ன் தானே உங்களுக்கு கிடைக்கும். அவங்க பலமாக இருந்தால் உங்களுக்கு தானே நீங்கள் நல்ல காஞ்சிக்கலாம். மரம் தண்ணி ஊற்றி மரம் வளர்க்குறோம், நெல் காய நம்ம தான் நல்லா காய போகிறோம். மற்ற விவசாயம் பண்ணி என்ன செய்கிறது? அப்போ உங்கள் குடும்பத்துக்கு அந்த ஞானத்தையும் அந்த செல்வத்தையும் அந்த விட்டுக்குற தன்மையும் அந்த புகழையும் கொடுத்து வந்தீங்கன்னா அது உங்களுக்கே ரிட்டர்னாக வரும். நான் பெரும்பாலும் சொல்லுவேன், உங்கள் குடும்பத்தை பாருங்கய்யா, தன் குடும்பம் தன் வாழ்க்கை மிக மிக சொத்து, உங்கள் சொத்து அதுதான். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பத்தை நல்லா வச்சாலே அதுவே ஒரு மிகப்பெரிய சொத்துங்க. பிறன பேரு போல் ரெண்டாவது, உங்களுக்காக வாழுங்க, குடும்பத்துக்காக வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. சொந்த பந்தத்தை விட அடுத்த இனத்துக்காரங்க ரொம்ப பற்றாக இருப்பாங்க, பாசம். இவங்க அதுக்கு மேலே பாசமாக இருப்பாங்க, அவங்க மேலே பாசமாக இருப்பாங்க. நீங்கள் சொன்னால் தான் நான் எல்லாம் பண்ணுவேங்க அப்படி பிடிவாதம்லாம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க நண்பர்கள் அப்படி தான் இருப்பாங்க. இவங்க சொன்னால் அவங்க கேட்பாங்க. இவ்வளோ பெரிய முதலாளியாக வந்து இவர்கிட்ட சொல்லி ஒரு செஞ்சால் நல்லா இருக்குமியா அப்படின்னு யோசனை உள்ளவங்க தான் அந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு அவ்வளோ முக்கியமான நண்பர்லாம் வந்து அப்படியே அடிமையாயிருவாங்க. அந்த அடிமையில் இவங்களும் தன்னை மறந்து அவங்களுக்கு இவங்க தன்னை இழந்துருவாங்க.
அப்படி இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு சின்ன வீக் என்னென்னா, யார் என்ன சொன்னாலும் தன்னை ரகசியத்தை உடைச்சி தன்னை விட்டு கொடுத்துறது. அது எதுக்கு? அப்போ குடும்பத்துக்காக இருங்க, குடும்பத்துக்காக உழைங்க, குடும்பத்தை தன்னுடைய கண்ணில் வச்சு பாதுகாத்துக்குங்க. ஏன்னா அந்த குடும்பம் உங்களை பாதுகாக்கும். நண்பர்களும் பாதுகாப்பாங்க, இருந்தாலும் நண்பர் வந்து அந்த காலங்கள் வரைக்கும் தான். ஆனால் கடைசி வரைக்கும் யார் இருப்பார்? அம்மா இருப்பா, மனைவி இருப்பா. இந்த ரெண்டு பேர் தான் இரு கண்கள் உங்களுக்கு எப்பயுமே. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வமும் மதுரை மீனாட்சி அம்பாள் தான் உங்களுடைய கதாநாயகி. அப்போ குலதெய்வ வழிபாடு எப்பயுமே பண்ணிக்கிறணும், மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறணும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணும்போது அவளுக்கு பிடிச்சது மருகு மாலை, மல்லிகைப்பூ, முக்கனி. நல்லா வழிபாடு பண்ணிட்டு ஒரு பச்சை பாசிப்பயிர் தானங்கள் இந்த மாதிரி கொடுத்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மிக சிறப்பான இடத்துக்கு போயிடும். வருஷத்துக்கு ஒரு முறை புதன்கிழமை பிறந்தவங்க புதன் ஓரை புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வருஷம் ஒரு நாள் மதுரைக்கு போயிட்டு வாங்க. எப்படியும் பாருங்கள், அந்த வருஷமே உங்களுக்கு அவ்வளோ அமோகமாக வெற்றியாக இருக்கும். இது நிதர்சனமான உண்மை, அனுபவத்தில் கண்ட உண்மை. ஏன்னா ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பலன், ஒருடைய தெய்வங்கள் இருக்காங்க. அவங்க அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அங்கே போனால் தான் சார்ஜ் எடுக்க முடியும். இப்போ ஒரு பத்தாயிரரூவா செல்லு அறுபது செல்லு வாங்கினாலும் அந்த செல்லுக்கு வந்து கரண்டு பேட்ரி வேணும், அந்த பேட்டரிக்குள்ளே சார்ஜ் வேணும்னாங்க. எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சார்ஜ் கொடுக்கிறது மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் ஏறிடும். ஒரு வருஷம் கேரண்டி. அந்த வருஷமே மிக செல்வ செழிப்பாக இருக்கும். போய் பாருமோ, எவ்வளவோ செலவழிக்கிறோம், எவ்வளோ காலங்கள் விரயம் பண்ணுறோம், யார் யாருக்கோ ஓடுறோம், ஆடுறோம், பாடுறோம். உங்களுக்காக, உங்கள் வெற்றிக்காக நிறைவாக வருஷத்துக்கு ஒரு முறை புதன்கிழமை புதன் ஓரை, எப்பயுமே எல்லா கிழமையிலையும் முதல் ஒரு மணி நேரம் காலை ஆறு டு ஏழு அந்தந்த ஓரை. ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை, சந்திர ஓரை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை ஆறு டு ஏழு, புதன்கிழமை ஆறு டு ஏழு புதன் ஓரை. அந்த ஓரையில் அந்த திருக்கோயில் இருந்தால் அதீதமான சக்திகள் உங்களுக்கு வந்து சேரும் என்பது ஐயமில்லை. ஒவ்வொருத்தருக்கும் தானம் பண்ணால் ரிட்டர்ன் கிடைக்கும்பாங்க. நீங்கள் என்ன தானம் பண்ணலாம்? கல்வி தானம். இப்போ கல்விக்கு நிறைய உதவி பண்ணுறாங்க, நம்மளால் முடிஞ்ச கல்வி தானம் பண்ணலாம். இல்லையா பேச்சாலே நல்ல ஆளை சொல்லலாம். பேச்சினாலே சில பேர் இலவசமாக ஆளை சொல்கிறது. இந்த இடத்துக்கு போங்கங்க, இது உங்களுக்கு கிடைக்குங்க, அந்த இடத்துக்கு போங்க, அது கிடைக்குங்க. இந்த மகாபாரதத்தில் கர்ணனுக்கு வந்து தர்மம் செஞ்சு பசி எடுத்துச்சான். அவர் மேலே போன உடனேயுமே பசினால் துடிச்சாராம். என்னப்பா என்ன தானம் பண்ணேன் சாமி, அன்னதானம் பண்ணா விட்டுட்டேன்னாரு. நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு. இல்லை அன்னதானம் பண்ணலை, அன்னதானம் பண்ண இடத்த காமிச்சேன் அப்படி. எந்த கையை காமிச்சா? அந்த ஆள் காட்டி ஆள் காட்டிய வர வாயில் வைய போனோடனே அவருக்கு பசி அடங்குச்சான். அப்போ அன்னதானத்துக்கு அவ்வளோ சிறப்பு.
அப்போ எப்படியாவது ரூபத்தில் அன்னதானம் பண்ணுறத வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணிக்கங்க. அதுதான் நமக்கு நாங்கள் வா அது வாழ்த்து நம்ம வாழ்த்துறோமோ இல்லையோ அந்த வயிறு வாழ்த்தும். இப்போ சமீபத்தில் திருச்செந்தூரம் போயிருந்தோம். பார்த்தா அவ்வளோ வெயில், எங்கே பார்த்தாலும் வெயில் கொளுத்துது, கூட்டம் அவ்வளோ கூட்டம் நிற்கிது. கோயில் வழிபாடு பூரா சுற்றுலாத்துறை ஆகி போச்சு, தண்ணி கிடைக்கல. ஆனால் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு ஒரு இருபது கேன் வச்சுருக்கான். எவ்வளோ பெரிய புண்ணியம் உங்களுக்கு அவன். அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு அவளை தாகம் தீர்ந்த பிறகு அந்த அப்படியே பார்த்து நல்லா இருக்கணுமியா முருகப்பெருமான் வழிபாடு இருக்கனால அவரை நல்லா இருக்கு சொல்லி வாழ்த்துட்டு வந்தோம். ஏன்னா அந்த தாகத்துக்கு கொடுத்த நீர் வயிறு வாழ்த்துச்சு. அந்த மாதிரி வயிறு வாழ்த்தணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஏதாவது தண்ணி தானம், உணவு தானம் கொடுத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை வளர்க்கக்கூடிய ஒரே தானம் இந்த அன்னதானம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்னா. இப்போ புதன்கிழமை பிறந்தவங்க நீங்கள் வந்து மற்றவருக்காக வாழக்கூடிய வாழ பிறந்தவங்க, உங்களுக்காக வாழ்கிறீங்களோ இல்லையோ பெருமைக்காக பீத்தக்கூடியவங்க தான் நீங்கள். அதனாலே ஏமாற தன்மை உங்களுக்கு உண்டு. இப்போ புதன்கிழமை பிறந்தவங்க இருமனம் கொண்டவளாகவும் இரு உள்ளம் கொண்டவங்களாகவும் இருதாரம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ரொம்ப நிதானமாக இருந்து, ஏன்னா எல்லாமே இருக்கும், சுறுசுறுப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சோம்பலும் கொட்ட இருக்கும், ரெண்டுமே. அதான் இதுக்கு உபய இலக்கணம்னு சொன்னாங்க. ஊஞ்சல் மாதிரி ஏற இறங்க ஏற இறங்க இப்படியே உன் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். இதை நிதானப்படுத்துறது யார்? மதுரை மீனாட்சி அம்மா. மீனாட்சிக்கும் மீனுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. மீன் கண்ணாலே குஞ்சு பொரிச்சிரும். மீனாட்சி கண்ணாலே காட்சி தந்து நம்ம கஷ்டங்களை நீக்கி இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு அற்புதமான பொண்ணும் பொருளை அள்ளி தரக்கூடியது வஞ்சமெல்லாம் அள்ளி கொடுப்பாள். அப்படிப்பட்ட மதுரை மீனாட்சி வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமை பிறந்த பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்கும். உங்களால் குடும்பம் தலைக்கணும், கோடி கோடி லாபம் பண்ணி சிறப்பாக உங்கள் வாழ்க்கை அமையணும்னு சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்ச்சியோடு நிறைவு செய்து அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.